உணவுகளில் கலப்படம். அப்போ நினச்சோம், நம்ம இப்போ தான் வந்து உணவுகளில் கலப்படம் அப்படின்னா நிறைய பேசுகிறோம். ஆனால் 1950களே வந்து சுதந்திரம் அடைஞ்ச உடனே மனுஷன் வந்து இந்த திருட்டுத்தனம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்றது இந்த பாடலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அந்த உணவு கலப்படத்தை பற்றி இவர் ஒரு பாடல் எழுதுறாரு. கலப்படம் கலப்படம் எங்கும் எதிலும் கலப்படம், அதை எடுத்து சொன்னால் புலப்படும், கஷ்டப்படும் தொழிலாளர்களோடு கருங்காலி கூட்டம் கலப்படம், ஆளாக்கு பாலினிலே அரைப்படி தண்ணீர் கலப்படம். ஆளாக்கு தண்ணின்னா அரைப்படி தானே, அப்போ ஒரு அளவு சம அளவு தண்ணீர் கலந்துருக்காங்க. அப்போவே வந்து கவிஞர் பார்த்து கோவப்பட்டிருக்கிறார். ஆளாக்கு பாலினிலே அரைப்படி தண்ணீர் கலப்படம், அரிசி மூட்டையிலே அரை மூட்டை கல்லு கலப்படம், அருமையான நெய்யிலே சரிபாதி டால்டாவும் கலப்படம், காப்பி கொட்டையிலே புளியங்கொட்டை முழுக்க முழுக்க கலப்படம், நல்ல தமிழ் பாடத்திலே 4 பாஷை கலப்படம். அந்த இறுதி வரி பாருங்க, நல்ல தமிழ் பாடத்திலே 4 பாஷை கலப்படம். இப்போ ஹிந்திக்கு எதிராக பேசுகிறோம் இல்லையா, அப்போவே சொல்கிறாரு 4 பாஷையை கொண்டு வந்து எங்கள்கிட்ட திணிக்கிறியாடா அப்படின்னு சொல்லி அவ்வளோ கோவமா. ஏன்னா இப்போ நம்ம எவ்வளவோ ஜனநாயக நாடுன்னு சொல்லிட்டு எவ்வளோ குரல்கள் கொடுக்குறோம், இப்போவே நம்ம கழுத்து நெரிக்கப்படும் போது 1950களில் 60களில் அவர் எழுதின பாடல் அவ்வளோ தெளிப்பாக இருக்குது. இவ்வளோ பயம் இல்லாத ஒரு கவிஞன் வந்து எழுதியிருக்கிறார் அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஆச்சரியம்.
தெரிஞ்சிருந்தா எழுத முடியாம போயிடும் தெரியுமா? எக்ஸாம் ஃபீவர்மாங்க, தேர்வு பயம், அது வரவே கூடாது. எப்படியும் இந்த தேர்வை நல்லா எழுதுகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் எழுதணும். மூணாவது, இப்போ நீங்கள் வாங்கினவங்கள 25ல் 20 20 ஒருத்தர் வாங்கியிருக்கீங்க. அந்த 4.5 மார்க் ஏன் போச்சு? நீங்கள் தேர்வுக்கு தயார் பண்ணுற முறையை நான் சொல்கிறேன். கடந்த ஆண்டு வினாத்தாள் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்குரிய நேரத்தில் நீங்களே சுய கட்டுப்பாட்டோட ஒரு குறிப்பிட்ட நேரம் உட்காந்து எழுதுங்க. நீங்களே திருத்துங்க. திருத்தி பார்த்துட்டு ஏன் மார்க் குறைஞ்சது, எந்த இடத்துல மார்க் குறைஞ்சது, ஒருத்தர் 100க்கு 80 மார்க் வாங்குறது பெருசு இல்லை, 20 மார்க் ஏன் போச்சுன்னு பார்க்கணும். தாள் திருத்தினவங்க ஏன் அதை குறைச்சிருக்காங்க? அவர் பொண்டாட்டி மேலே கோச்சுக்கிட்டு திருத்திருந்தா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. நான் அப்படி சொல்லலை. அவர் உண்மையிலேயே நீங்கள் தப்பாக எழுதியிருக்கீங்களா, அந்த தப்பாக எழுதுனது என்ன ஒன்று. ரெண்டாவது, இன்னொரு ஒரு கேள்வியிலேயே நீங்கள் 4 கேள்விக்கான விடையை கண்டுபிடிக்க முடியும். ஒரு கேள்வி கொடுத்து 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்களா, இந்த 4 ஆப்ஷனில் இந்த கேள்வியை அப்படியே தூக்கி போடுங்க.
எனக்கு சிலபஸ்லாம் அதாவது அறிஞர்கள் ஒரு 40 பேர், இலக்கிய வரலாறு, பண்பாட்டு தளங்கள், வரலாற்று தளங்கள், இந்த மாதிரி நிறைய சிலபஸில் இருக்குது. எல்லாரும் 100 கொண்டு போய் டேலி பண்ணுறாங்க. இதை நீ விரிவாக தயார் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக வந்து யூபிஎஸ்சியினுடைய tamil ஆப்ஷனுக்கு உங்களுக்கு தயாராகிடுவீங்க. நீங்கள் தமிழில் இலக்கிய வரலாறு முழுசாக தெரிஞ்சால் யூபிஎஸ்சி எழுதலாம். இலக்கிய வரலாறுனா யார் யார் என்னென்ன புக் எழுதியிருக்கிறாங்க, யார் யார் என்ன மாதிரி ஆய்வுகளை செஞ்சுருக்காங்க, இது இலக்கியம் எப்படி இலக்கியம் வளர்ந்து வந்திருக்கு, இது நிறைய புக்ஸு கிடைக்குது. இதையெல்லாம் நீங்கள் வாசிச்சிட்டிங்கன்னா யூபிஎஸ்சிக்கு நீங்கள் தயாராகிடுவீங்க. ஒரே ஒரு பேப்பர் தான் இப்போ ஆப்ஷன் பேப்பர் ஒன்று தான், முந்திக்கெல்லாம் ரெண்டு இருந்துச்சு. இப்போ தமிழ்னு பொது தமிழ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றே ஒன்று தான். அந்த ஒன்றில் 3 பேப்பர் பிரித்து வச்சுருக்கிறான், ஒரு பாடத்தில் 3 பேப்பர் பிரித்து வச்சுருக்கிறான். ஆனால் உங்களால் எழுத முடியும். தமிழ்நாட்டில் உள்ள பொது தமிழ் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களால் எழுத முடியாட்டி வேறு யாரும் எழுத முடியாது இல்லையா? அவ்வளோ அழகாக எழுத முடியும்.
கவியரசு கண்ணதாசன் எப்படி தமிழ் திரை உலகில் மிகப்பெரிய முத்திரையை பதித்தாரோ அதே மாதிரி பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் என்கிற ஒரு கவிஞனை தமிழ் திரை உலகம் ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்திற்குரிய கவிஞனாக பார்த்தது. அது மறுக்க முடியாத ஒன்று. ஒரு சாதாரண ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். நமக்கெல்லாம் பெருமைக்குரிய விஷயம், நம்ம ஊர்லேருந்து 30 கிலோமீட்டர் தான் அவரோட ஊர். பட்டுக்கோட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற செங்கப்படுத்தான் காடு என்கிற ஒரு சாதாரண கிராமத்தில் ஒரு விவசாய தொழிலாளியாக இருந்தவர். விவசாய நிலம் கூட அவருக்கு கிடையாது. ஒரு மிராசுதாருடைய நிலத்தில் ஒரு பகுதியை வாங்கி அதில் அவங்க குடும்பம் விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு சாதாரண ஒரு 2ஆம் வகுப்பு மட்டுமே அவர் ஊரில் இருக்க செங்கப்படுத்தானுடைய பள்ளியில் 2ஆம் வகுப்பு தான் படித்தவர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். எப்படி இவ்வளவு பெரிய கவிஞராக, மிகப்பெரிய திரைப்பட தயாரிப்பாளர்கள்லாம் அவருடைய வீட்டு வாசலில் நின்று காரை போட்டுக்கொண்டு உங்களுடைய கவிதை வேண்டும், உங்களுடைய பாட்டு வேண்டும் என்று கேட்டு வாங்கி அதை திரைப்பட பாடலாக கொண்டு வருவதில் மிகப்பெரிய பெரிய பணக்கார தயாரிப்பாளர்கள்லாம் அவர் வீட்டுக்கு முன்னாடி நின்னாங்களாம். அவ்வளோ பெரிய கவிஞனாக எப்படி உயர்ந்தார் என்றால் அவருடைய உண்மையான சிந்தனைகள் தான். 1930 பிறக்கிறாரு, 1959 மறைஞ்சு போயிடுறார். வெறும் 29 ஆண்டுகள் தான்.